Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணியிலான அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. வாழ்க்கையில நல்ல உயரத்தை பெறணும் அப்படின்னா ரெண்டு சிம்பிளான விஷயங்களை சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அது சிம்பிளாக தெரிஞ்சாலும் அதை ஃபாலோ பண்றது ரொம்ப கஷ்டம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருக்கணுங்க. தீமையே யாருக்கும் நீங்க நினைக்கக்கூடாது. அது உங்களால முடியுமாங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். அது குறித்த அனுபவங்களை நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டையுமே நீங்க ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணி பாருங்க நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதிமூன்றாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் வைகாசி மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தினம் ஏழாம் இடத்துல குரு ராகு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டு இந்த கிரக சேர்க்கையானது ராசியை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுது நண்பர்களே. ராசி அதிபதி பத்தாம் இடத்துல ஏழு குடையுடன் சேர்ந்து கொண்டுள்ளார். இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார பற்றாக்குறையானது விலகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. கல்வியில மாபெரும் வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையிறதுனால மாணவர்களுக்கு ஒரு லக்கி டேன்னு சொல்லலாம். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்காக தேடி வரும். அதை நீங்கள் பிடித்து கொண்டால், கெட்டியாக பிடித்து கொண்டால் உங்களது வாழ்க்கையில் நல்ல உயரத்தை நீங்கள் எட்ட முடியும். மாணவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வியாபாரத்துல உங்களுக்குன்னு ஒரு தனிப்பாதையை நீங்கள் அமைத்து நீங்கள் டிராவல் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது. உங்க ஆபீஸை விட்டு சீக்கிரமாகவே வெளியே வந்து உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்வதற்கு இன்றைய தினம் உகந்த நாளுங்க. தன லாபம் நிறைந்த நாளாக வியாபாரத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக வியாபாரம் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். வியாபாரிகள் சந்தோஷமா இருப்பாங்க. வியாபாரம் புதிய உயரங்களை எட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு நண்பர்களே. கொஞ்சம் வீட்டு வேலைகள் அதிகமாக இருக்கலாம். உங்களுக்கு எதிராக செயல்பட்ட நபர்கள் வந்து இப்பொழுது உங்களை விட்டு விலகி செல்வாங்க. எனவே அலுவலக பணிகளும் உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். அரசு பணிகளில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை அமையுங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு இப்போது நீங்கள் மேற்கொள்ள உகந்த நாளுங்க. கவர்மெண்ட் பணிகள் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும் அப்படின்னா இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தினம் அலுவலக பணிகளில் சக ஊழியர்கள் கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. பொது பிரச்சனைகள்ல நீங்க தலையிடும் பொழுது கொஞ்சம் யோசித்து செயல்படணும். அதில் மட்டும் கவனமா இருங்க. மற்றபடி இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. இழுபறியான பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் நீங்க செஞ்சு முடிப்பீங்க. எதிர்பாராத பயணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். உங்களுக்கு எதிரான வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் விவேகமா செயல்பட வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. குடும்பத்துல நல்ல சந்தோஷமான சூழ்நிலை இருக்கு. எனவே அதனால நீங்க குடும்பத்திற்கு நேரம் அதிகமாக ஒதுக்குங்க. ஆன்மீகம் சார்ந்த காரியங்களை இன்னைக்கு நல்ல தெளிவான சூழ்நிலை உங்களுக்கு அமையுது நண்பர்களே. ஞாபக மறதி பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு குறையும். உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு உங்களுக்கு காதலுடைய அந்த இனிமையான இசை உங்களுக்கு மட்டுமே கேட்கக்கூடிய ஒரு சூப்பரான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக நீங்கள் மற்ற எல்லா பாடல்களையும் மறந்துடுவீங்க. அந்த அளவுக்கு காதல் உங்களுக்கு ரம்மியமான ஒரு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் மிக்கதாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். வேலையில கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன் மனதை ஆக்கிரமித்துக் கொண்டு குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு நேரம் ஒதுக்க முடியாமல் போனா நீங்க அதுக்காக டென்ஷன் ஆக தேவையில்லைங்க. அவசரப்பட்டு எந்த தவறாத முடிவும் எடுக்கக்கூடாது. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில இனிமையான ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமைதி நண்பர்களே. குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம் அதிகமாகவே கிடைக்கக்கூடிய ஒரு நாளா இருக்குங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். மற்றபடி இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இனிமையான ஒரு நாள், நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள், நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பற்றாக்குறைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பண வரவுகள் மூலமாக சிறப்பான நிலையில் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் முன்னேற்றம் பெறும். எனவே நீங்க சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. நீங்க இன்னைக்கு நிறைய விஷயங்களை பிளான் பண்ணி செஞ்சுக்கோங்க. பெண்டிங்காக இருக்கிற ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு எழுதி வச்சு நீங்க ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா பெண்டிங் எல்லா வேலையும் நீங்க முடிச்சு மன நிறைவு பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. இறை வழிபாடுகள் சார்ந்த காரியங்கள்ல இன்னைக்கு நீங்க அதிக ஆர்வமாக செயல்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு அற்புதமான உற்சாகமான ஒரு நாள்னு சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி க்ரீன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. பச்சை நிறத்தை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். உங்களுக்கு அது அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது நண்பர்களே. மேலும் நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் டூ, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. நமது துலாம் ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் கவர்மெண்ட் சார்ந்த பணிகளில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குங்க. எனவே இன்றைய தினம் அரசு சார்ந்த ஏதாவது சலுகைகள் அல்லது வேற ஏதாவது விஷயங்களுக்காக நீங்க முயற்சித்து பார்க்குறீங்க, காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைய தினம் எதிரிகள் விலகக்கூடிய ஒரு நாளுங்க. எனவே எதிரிகள் தொல்லை நீங்கும், மனமகிழ்ச்சிகள் பெருகும், சாதகமான சூழ்நிலை நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு டிராவல் இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படுத்தி தரும். எதிர்பாராத வகையில் பயணங்களை நீங்கள் மேற்கொண்டே ஆக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் காரிய வெற்றிகள் அதிகங்க. உங்களுடைய பெண்டிங்கான ஒர்க் எல்லாமே இன்னைக்கு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. மகத்தான ஒரு நாளுங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு ஞாபக மருதி தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் விவேகமா இன்னைக்கு நீங்க செயல்பட வேண்டியது அவசியம். இன்னைக்கு ஆன்மீகத்துல அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளா உங்களுக்கு அமையுது. ஞாபக மறதி குறையக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a